ஆயிரம் அடுக்கு தேசிய ஏத்துறீங்க அந்த தேசிய பொடியின் ஒரு பகுதி அந்த குடும்பத்திற்கு தந்திருந்தால் அந்த மானத்தை காப்பாற்றி இருப்பார்களா அல்லவா போய் கிடக்குது சொன்னார் வெளிப்படையாக பேசினார் ஒப்பிட்டு விட்டான் பெண்பர்களை அவமானப்படுத்தி விட்டான் பெற்றோர்களை அவமானப்படுத்தி விட்டான் பெற்றோர் என்கிற பெயரில் திகாக்கி விபச்சாரம் செய்கிற பெற்றோரை சொன்னேனே தவிர தமிழ்நாட்டில் படிக்கிற எந்த பெற்றோரையும் சொல்லவில்லை தோழர் வளர்மதி அவர்களும் சக தோழர்களும் பேருந்துகளிலே ஏறி துண்டு அறிக்கைகளை விநியோகம் செய்து அங்கு நடந்த இந்த மாபெரும் இனப்படுகொலை குறித்து பேசுகின்ற போது நான் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கின்ற போது எந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் துன்பப்பட்டிருக்கிறார்கள் துயரப்பட்டிருக்கிறார்கள் அநியாயமாக அக்கிரமாக கற்பழிப்புக்கு கூட்டு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி போய் எல்லாம் செய்திகளை எல்லாம் ஒரு பெண்ணாக இருந்து அவர் எடுத்து வைக்கின்ற போது சரணமற்றும் இருக்கிற ஆண்களையும் பெண்களையும் பேருந்துகளிலே நான் பார்க்கிறேன் தமிழ் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது இவ்வளவு ஒரு மோசமான இழிவுப்புறைகளாக ஒன்றரை லட்சம் ஈரத்தில் மக்களை கொன்று குவித்தார் அதை குறித்து வேதனையான ஒரு வரியை கூட ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் சொல்லி ஒரு தொலைக்காட்சியில் வருகிற நிகழ்ச்சியை குறித்து பேசிவிட்டு நான் சொன்னேன் படுகொலை செய்து கொண்ட போது நாம் இங்கு வேற ஒரு கலை நிகழ்ச்சி தொலைக்காட்சியிலே பார்த்துக் கொண்டிருந்தமே சரணமற்ற இருந்தமே என்று சொல்லிவிட்டு நான் எழுப்பிய கேள்வியை சொல்லிவிட்டு ஒரு கருத்தை சொன்னேன் அதற்கு இன்றைக்கு புரிதல் இல்லாதவர்கள் ஒன்னே முக்கால் மணி நேரம் ஒரு உரை பேசுகிறேன் ஏதோ விரல் விட்டு எண்ணக்கூடிய இங்கு பெண் போராளிகள் நூற்று அமர்ந்திருக்கிறார்கள் எத்தகைய இடைபாடுகளையும் எதிர்கொண்ட பெண் போராளிகள் ஆளுமைகள் வேலையில் இருக்கிறார்கள் இந்த பெண் போராளிகளின் வழியில் வந்த இந்த தொழிற்சமத்தின் இன்றைய பெண்கள் இளம் பெண்கள் பெரும் ஒரு லைக் ஷேர் ரீல் ஷார்ட்ஸ் யூடியூப்ல பல பேர் பார்க்கணும் அதன் மூலமாக காசு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன் ஆடைகளை அவித்து காட்டி இளைய தலைமுறையை சீராக்கிறார்களே இவர்கள் வேறு தொழில் செய்து சொன்ன வார்த்தையை பிடித்து வைத்துக் கொண்டு நாட்டில் இருக்கிற பத்திரிகை ஊடகங்கள் கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாவற்றுக்கும் பின்னால் கார்பரேட் இந்த மண்ணுக்காக இந்த இனத்திற்காக சமத்துவத்துக்காக சமநீதிக்காக சாதி ஆதிக்கத்திற்காக தீண்டாமை ஒழிப்பிற்காக எண்ணற்ற போராளிகள் இந்த மண்ணில் மாட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இதே இந்த இயக்கத்தை சேர்ந்த ரவீந்திரம் தோழர் போன்றவர்கள் சிவா போன்றவர்கள் ரகு போன்றவர்கள் கேரள எல்லையில் என்று கொல்லப்பட்ட சுப்ராஜ் தேவராஜ் அஜித்தா போன்றவர்கள் என்று பட்டியல் ஈண்டு கொண்டிருக்கிறது தமிழ் தேசிய தலைத்தில் தோழர் தமிழரசன் தொடங்கி எண்ணற்ற போராளிகள் லட்சம் லட்சப்பாரிகள் நான் தோழர்களோட வாய்ப்பு எடுத்து பேசுகின்ற போது சொல்லுவேன் என்னுடைய வருமானமாக இருந்தாலும் உழைப்பாக இருந்தாலும் பதவிகளாக இருந்தாலும் விட உயர்ந்த பதவிக்கு உச்சத்தை தொட்டாலும் உங்களை போன்றவர்களுக்காக வேல்முருகன் ஆகிய நான் பதவி எனக்கு ஒரு மக்கள் தமிழ் சமூகத்தில் வாழ்றான் இந்த ஏழு கோடி தமிழ் சமூகத்தில் இங்க வந்து இருக்கிற சில நூறு பெண்களை தவிர்த்து இந்த மண்ணையும் மக்களையும் மொழியும் இனத்தையும் கனிம வளங்களையும் காது வளங்களையும் இயற்கை வளங்களையும் கடல் வளங்களையும் பாதுகாப்பதற்காக முழக்க

இந்த மேடை என்னை அழைத்ததே நான் கௌரவமாக கருதுகிறேன் இந்த மேடை என்னை அழைத்ததே கௌரவமாக கருதுகிறேன் தமிழ்நாடு விடுதலைப்படை தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய போராளிகள் தமிழ் வீழ்ச்சி படை என்று எண்ணேற்ற ஆயுத குழுக்களோடு சிறு களமாடியவன் உலகம் சிவக்கும் நாள் வருது உலர்த்தி வையடா விடுபடுது என்று முசலம் தோற்ற இருக்கிற ஆயிரக்கணக்கான இரங்கலை காப்பாற்றி பெறும் நிறுவனங்களிடம் வந்து வீட்டு என் ஏழை மக்களுக்கு தர வேண்டும் என்று செந்துரை முந்திரிக்காடு பகுதிகளும் ஆண்டிபுரம் பகுதிகளிலும் கலந்து நின்றவராக இன்றைய சமூகத்தின் அவலத்தை குறித்து நாங்கள் பேச தொடங்கினால் மடைமாற்றம் செய்யப்படுகிறது பேசுபொருளாக வேறொன்று முன்வைக்கப்படுகிறது எத்தனை நாளை உங்கள் கார்பரேட்டின் கை கூலிகளின் துணையோடு இது போன்ற போராளி இயக்கங்களை போராளி அமைப்புகளை அர்பன் லட்சம் பாடுகள் என்று சொல்வீர்கள் காலம் கழிந்து வருகிறது மாற்றுவோம் கண்டிப்பாக இந்த மண்ணில் மக்கள் போராளிகளை மக்களை

முறையை குறித்து சிந்தித்தவர்கள் நக்சல் பாதிகள் தீவிரவாதிகள் நரேந்திர மோடிகளே எங்கள் உங்களை குருதி ரத்தத்தில் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி படத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி செய்கிற நீங்கள் நீங்கள் யார் இந்திய முழுக்க பெரும் பணக்காரன் நிறுவனம் கார்பரேட் நிறுவனத்திற்காக எமது மக்களை கொன்று குவிக்கிறது இந்திய அரசு இந்திய அரசு என்பது கார்பரேட் அரசு அந்த முதலாளர்களுக்காக சதீஷ்கரில் இந்த மாபெரும் ஆளாக்கிய உறவுகளின் கைகள் கூட உடலை தரவில்லை உடலை ஒப்படைக்கவில்லை உணவு காத்து முறை அநியாய அடக்குமுறைகளை தொடர்ச்சி வடகளுக்கு மாநிலங்களில் மணிப்பூர்ல சொன்னாங்க அப்பாவி இளம் பெண்களை அம்மனமாக்கி வீதிகளிலே கொண்டு வருகிறான் என்னடா உங்க சுதந்திர தேசிய கொடி பட்டுள் வீசி கோட்டை கொத்தளத்துல பறக்குது இன்னும் நீங்க ஆயிரம் அடுக்கு பாதுகாப்புல இருந்து தேசிய கொடி ஏத்துறீங்க அந்த தேசிய கொடியின் ஒரு பகுதி அந்த குடும்பத்திற்கு தந்திருந்தால் அந்த மானத்தை காப்பாற்றி இருப்பார்களா அல்லவா சொல்லுங்க இதெல்லாம் ஒட்டச்சி வெளிப்படையா பேசுனா நாங்க தீவிரவாதிகள் நக்சல்வாதிகள் அர்பன் நக்சல்வாதிகள் பேர் வைக்கிறோம் எங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு போறாங்கன்னா பேரு போரு அம்பானி அதற்காக கல்வனத்தை அநியாயமாக கொள்ளையடிப்பதை கண்டிப்பா ஒரு சூரட்டி ஒட்ட முடியாது ஒரு சின்ன அரங்கு கூட்டம் பேச முடியாது ஒரு ஒளிபுரிக்கி வைத்து ஒரு பிரச்சாரம் செய்ய முடியாது போர்க்குடன் கொண்ட எண்ணற்ற இயக்கங்கள் மக்கள் அதிகாரம் நன்றி அதையும் இன்னைக்கு மூணாவது வருஷம் மக்களுக்காக எந்த இயக்கமும் உருப்படி அந்த நாட்டில் இயங்க முடியல கார்பரேட்டுகள் கைக்கூலிகள் திட்டமிட்டு செய்யலாம் திட்டமிட்டு ஆதிக்க அரசுகள் நீதிபதிகளை நீதி பரிபாலன முறை பண்றேன் பாப்பா பார்த்து கேட்கிறேன் வணக்கார கார்பெட்டுகளை உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் நல்ல ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு கூடுது என் பாவர பெண்ணை ஒருவரின் காவலையை தொடர்ந்து கற்பழித்து விட்டார் என்றால் இந்த வழக்கை நான் தொடுக்கின்ற போது பல மாதங்களாகிறது இன்னமும் என்பதில் ஒரு முந்திரி வீமாரை கொண்டு போய் அடித்து கொலை செய்தார்கள் இன்னமும் சட்டமன்றத்தில் ஐந்து நாடுகளாக போராடி வருகிறேன் இன்னமும் நீதி கேட்கிறேன் நீதி கிடைக்கல ஆனா மற்றவர்களுக்கு என்ன நீதி உடனே கிடைக்குது அது அவ்வாளுக்கு நீதி உடனடியாக கிடைச்சிருது நாங்க பெரியார் பாணிகள் சூத்திரர்கள் பஞ்சமர்கள் நாங்கள் ஏதிரிகள்

இதில் தான் உங்களுடைய வல்லாதிக்கு இந்தியாவின் பெரும் படை இருக்கிறது என்பதை விரும்பிக்கிறீங்களா சீனாக்கார வந்தான நேருக்கு நேரம் செருப்பு கொட்டி அடிச்சான எங்க போச்சு உங்க வீரம் எங்க போச்சு உங்க நவீன இயந்திரங்கள் அப்பாவி பாகிஸ்தான்காரனா பக்கத்துல பாடல இங்க குரங்கணில தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதை அணைக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம முதலமைச்சர் கடிதம் எழுதி ஹெலிகாப்டர் அனுப்புங்கன்னா நம்ம நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க எங்க ஹெலிகாப்டர்களுக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் கண் தெரியாது விளக்கு தெரியாது அதெல்லாம் நாங்க மீட்க முடியாது இல்லையா புயல் என் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி மீனவர்களை காப்பாற்றுங்கள் என்று தமிழ்நாடு கதறிய போது அப்ப சொன்னாங்க எங்க கப்பல் படை ஆறு மணிக்கு மேல எங்க கப்பல் ஹெலிகாப்டர்கள் கடல்ல போய் எங்க வந்து பதிக்கிறாங்க எங்க மிதக்கிறாங்க தெரியாது எங்க ஹெலிகாப்டருக்கு கண் தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல அப்புறம் எப்படிரா பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கிற அப்பாவி இஸ்லாமியர்களை பார்த்து போட மட்டும் வேல்முருகன் அரசியல் சட்டத்தின் பிரகாரம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பேசிவிட்டார் இவன் எல்லாம் ஒரு மணி நேரம் குறிப்பிட இருப்பதற்கே தகுதி இல்லாதவன் எல்லாம் எழுதுவான் அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல பத்திரிகை கூடங்கள் போக்கிரி போக்கிரிக்கிட்டையும் பொறுக்கி பழங்கிட்டையும் போய் மயக்க நீட்டுவான் வேல்முருகனை பத்தி பேசுங்கன்னு வந்து ஒரு நானூறு பேர் கூட்டம் மேலே இருக்கிற கூட்டம் இந்த போராளிகள் கிட்ட ஒரு போராளிய குறித்தோ அல்லது பொது உரிமைவாதியை குறித்தோ அதே பொது உரிமைகளையும் போராளிக் கூட்டங்கள் கிட்ட போய் மான் கூட்டத்துக்கு மான் தான் வழிகாட்டணும் கரடியோ சிங்கமோ புரிய வழிகாட்டக்கூடாது நீங்க யார்கிட்ட போய் கேட்கறீங்க வேல்முறையின பத்தி உட்காந்து அரவு குணசாகிட்ட கேளுங்க இங்க இருக்கிற தமிழ்நாயகிட்ட கேளுங்க வழக்கறிஞர் பானந்த கேளுங்க அஞ்சு வருஷமா வழக்கறிஞர் தொழில் பண்றாரு வழக்கறிஞர் பாப்பா பவன கேளுங்க எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னார் நான் மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி வயர்ப்பட்டவனாக இந்த தமிழர் நிலம் தமிழ் நாட்டில் இவ்வளவு பெரிய மோசமான சீரழிவுகள் கலாச்சார சீரழிவுகள் பண்பாட்டு உடனே காரணங்கள் பண்பாட்டு பாதுகாவலரா கலாச்சார காவலரா பண்பாட்டு காவலர் கலாச்சார நான் ஒரு சக மனிதனாக என் சக மனித இனம் இங்கு போது சீரிக்கப்படுகின்ற போது காவல் போது அதை சக மனிதனாக இருந்து கேட்பதற்கு நான் ஒன்றும் கலாச்சார காவலராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த அமைப்பு என்ன கலாச்சார காவலர்கள் கூட்டிருக்க இல்ல சத்தீஸ்கர்லயோ மணிப்பூர்லயோ அசாமிலேயோ உலகத்திலோ இந்தியாவிலோ எங்கேயோ ரோஹிங்கி முஸ்லிமுக்கு பாதிக்கப்பட்டதிலிருந்து எங்கு மனித உரிமை மீறப்பட்டாலும் பச்சை குழந்தைகளும் பெண்களும் பாலியல் மல்லருக்கு உள்ளாக்கப்பட்டாலும் கடந்த நாற்பது ஆண்டுகரமாக போராடுகிற சிறு சிறு குழுக்களோடு கடத்தில் இப்போ என்ற உணரம் இங்கே அழைத்திருக்கிறார்கள் அந்த உணர்வோடு நான் சொல்லுகிறேன் போராடுகிற இயக்கங்களாகிய தோழர்களே நீங்கள் போராடுங்கள் ஒரு அரசாங்கமே அந்த மக்களை படுகொலை செய்கின்ற போது அது படுகொலை அது இனப்படுகொலை அங்க மனித உரிமை மீறப்படுகிறது அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் எதிரி நாட்டோடு நீங்கள் எல்லையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறீர்கள் கை கொடுக்கிறீர்கள் சொந்த நாட்டு பழங்குடி மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏன் தயாராக என்று கேள்வி வைத்து வாய்ப்புக்கு நடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்